ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎஸ்எஸ்எம் பிஎம்சி அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My dear masters, dear masters, இன்னைக்கு பயமற்ற வாழ்க்கை, a life with no fears அப்படின்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும், யார்கிட்ட கேட்டாலும், யார் வீட்டில் பார்த்தாலும் நைன்டி நைன் பர்சன்ட் பயம் என்பது நமக்கு தெரியப்படும். எதுக்காக பயம் அப்படின்னா தெரில, எதுக்கோ வருது பயம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பயம் என்பது ஒரு insecured feeling my dear masters. அந்த பயத்தின் முன்னாடி என்ன இருக்கும் அப்படின்னா துக்கம், அதாவது துன்பம், சாரோ இருக்கும். இந்த துன்பம் எதுக்காக இருக்கும் அப்படின்னா அட்டாச்மெண்ட். எனக்கு ஒன்று வேணும், அது கிடைக்கலன்னா மனசில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டம் அதிகமாக ஆக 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 ஃபைனலாக என்ன வருது அப்படின்னா எங்கே மிஸ் ஆக போகிறேனோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்துடும். இந்த பயம் வந்த உடனே நம்ம வாழ்க்கையில் என்ன போயிடும் அப்படின்னா ஹோப், நம்பிக்கை அப்படின்றது போயிடும் மாஸ்டர்ஸ். அந்த நம்பிக்கை அப்படின்றது போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் இந்த வாழ்க்கை என்பது வாழ்கிறதுக்கு முடியாது. எப்போ இந்த நம்பிக்கை அப்படின்றது போயிடுமோ பயம் அதிகமாகிடும். பயம் அதிகமாக ஆக ஆக நம்முடைய உடலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம், இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு என்னால் முடியல, நீ ரெடியாக்கு, மரணம் சித்தம் பண்ணிக்கோ, ரெடி பண்ணிக்கோ டெத்து அப்படின்னு சொல்லி நம்ம இன்டைரக்டாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பதை கொடுக்குறோம் மாஸ்டர்ஸ். அதுக்காக எப்போவுமே நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த வகையான அட்டாச்மெண்ட் கூடவும் எதுலேயுமே இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த விதமானது பார்த்து பார்த்தாலும் சரி, ஒருத்தர் இறந்துட்டாங்க, துன்பம் வருது, எதுக்காக அப்படின்னா அந்த இறந்த அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. நம்ம ஆர்டிகல்ஸ் ஏதோ ஒன்று பென்னோ பென்சிலோ இல்லை வண்டியோ ஏதோ ஒன்று போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, துன்பம் வருது. எதுக்காக அப்படின்னா அது இல்லாமல் எப்படி வாழ்க்கை வாழ்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாச்மெண்ட். ஸோ முக்கியமான காரணம் இந்த துன்பம், பயம், இதுக்கு எல்லாருக்குமே என்ன காரணம் அப்படின்னா அட்டாச்மெண்ட். இது இல்லாமல் பார்த்துக்கணும். இது இல்லாமல் எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா சத்தியம் என்பது புரிஞ்சிக்கணும். எது சத்தியம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய மைண்டு, நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள்கள் எது இருக்கோ, நோக்கங்கள் எது இருக்கோ அது மேலே ஃபோக்கஸ் ஆகிடும். அது மேலே ஃபோக்கஸ் ஆன உடனே தேவையில்லாதது எல்லாமே போயிடும். எப்படி போகும்? நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு அறிவு நம்மளுக்கு தெரியுது. ஆட்டோமேட்டிக்காக அந்த அட்டாச்மெண்ட் என்பது போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பெற்ற குழந்தை மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். எப்போ தியானம் பண்ண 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 அந்த குழந்தை என்பது எதுக்காக நம்ம குடும்பத்தில் பிறந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தெரியுது. இவன் எத்தனை நாள் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியுது. இந்த சத்தியங்கள் எல்லாமே உணர்ந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, என் மூலமாக இந்த குழந்தை வந்து இந்த உலகத்துக்கு தேவையான செயல்கள் செய்கிறாரு அப்படின்னா நான் எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது அப்படின்ற தெரிஞ்சாக்கா இந்த அட்டாச்மெண்ட் எங்கே இருக்குது? நீ வந்தது இதுக்காக, இந்த செயல்கள் செய்கிறதுக்காக. நீ எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமாக ஆனந்தமாக வெற்றிகரமாக நீ வாழணும் அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக அனுப்புகிறோம் நாம. இந்த அட்டாச்மெண்ட் எங்கே இருக்காங்க? இருக்காது. அதுக்காக தியானம் என்பது எங்கே இருக்கோ அங்கே அட்டாச்மெண்ட் என்பது இருக்காது. அட்டாச்மெண்ட் என்பது எங்கே இருக்காதோ அங்கே துன்பம் மற்றும் பயம் என்பது இருக்காது. My dear masters, இந்த பயம் என்பது எங்கே இருக்குமோ அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய உள்ள மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். இந்த பயம் என்பது எங்கே இருக்கும்? எந்த உடல் எந்த சக்கரத்தை அஃபெக்ட் பண்ணும்? பயம் என்பது ஒரு ஃபீலிங், ஒரு எமோஷன், நெகட்டிவ் எமோஷன். நம்முடைய எமோஷ்னல் பாடி, எத்ரிக் பாடி, அதாவது ரெண்டாவது உடல், இதுக்கு சம்பந்தப்பட்ட சக்கரம் எது? ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரம். சுவாதிஷ்டான சக்கரம் அப்படின்னா என்ன? நான், எனது அப்படின்றது. ஸ்வான்னா நான், அதிஷ்டானம் அப்படின்னா எனக்காக நான் வேணும், எனக்காக நான் இது பெறணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் அதிஷ்டானம். சுவாதிஷ்டானம் எனக்கு, என்னுடையது, எனது அப்படின்றது. எப்போ தியானம் பண்ணுறோமோ ஆட்டோமேட்டிக்காக இது என்னுடையது, எனக்கு அப்படின்றது போயிட்டு இது நம்முடையது, நமக்காக அப்படின்ற வார்த்தை நமக்கு கிளியராக தெரிய தெரியுது மாஸ்டர்ஸ். ஸோ இந்த பயம் என்பது ஜாஸ்தி ஆக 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 இந்த யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் எல்லாருக்குமே கனெக்ஷன் அப்படின்றது இருக்கும். பயம் அப்படின்றது ஜாஸ்தி ஆக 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 இந்த யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகிடும் ஃபுல்லாக. நம்ம எனர்ஜி பாடியில், எத்ரிக் பாடியில் என்ன இருக்கும்? எனர்ஜி இருக்கும். ஜாஸ்தி பயம் வந்த வர வர ஆட்டோமேட்டிக்காக அந்த உடலுக்குள்ளே இருக்கிற அனைத்து எனர்ஜிஸுமே எல்லாமே ட்ரெயின் ஆக்கி நோய்கள் எல்லாமே வர மாதிரி பண்ணிடும். எங்கே எனர்ஜி எல் இல்லையோ அங்கே பாக்டீரியா, வைரஸு, கிருமி இது எல்லாமே வந்து சேரும். இது எல்லாமே வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நோய்கள் என்பது வர ஆரம்பிக்கும் மாஸ்டர்ஸ். காஸ்மிக் எனர்ஜியும் வராது. ஏன்னா எண்ணங்கள் ஜாஸ்தியாகி போயிடுச்சு, பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா.
ஸோ காஸ்மிக் எனர்ஜி எப்போ வராமல் போயிடுமோ, இருக்கிற எனர்ஜி எல்லாமே சுத்தமாக காலி ஆகிடும். இன்னும் காலி ஆக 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 ஃபுல்லாக உடல் முழுமையாக நோய்கள் என்பது வந்து பிபி, சுகர், தைராய்டு, கேன்சர் எல்லாமே என்னென்ன சொல்கிறோமோ அது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக my dear masters, பயம் எங்கே இருக்குமோ அங்கே ஒவ்வொரு சக்கரத்துக்குமே ஏழு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அந்த சக்கரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் என்பது இருக்கும். எனர்ஜி சர்க்கியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு மாதிரி எஸ் மாதிரி கீழே மேலே இப்படி இப்படி எல்லா சக்கரங்களுக்குமே ஒரு சுற்றி இருக்கும். அது எனர்ஜி சர்க்கியூட்ஸ். அது எல்லாமே ஒரு கன ஒரு சக்கரத்துக்கு இன்னொரு சக்கரத்துக்கு நடுவில் இருக்கிற கனெக்ஷன்ஸ். எப்போ இந்த பயம் என்பது வருதோ ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்கரங்களுக்கு நடுவில் இருக்கிற கனெக்ஷன்ஸ் எல்லாமே கட் ஆகிடும் மாஸ்டர்ஸ். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அமாவாசை இரவு வச்சுக்கோங்க, அன்றைக்கி கரண்ட் இல்லை, நட்சத்திரங்களும் இல்லை, டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு இரவில். நீங்கள் வெளியே நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, ஏதோ என்ன ஆக போதோ, கையில் டார்ச் இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மெதுவாக போகும்போது ஏதோ ஒன்று பக்கத்தில் காலுக்கு ஏதோ ஒன்று டச் ஆகுது. அது சாஃப்டாக லைட்டாக சூடாக ஒரு முடி எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி என்ன ஆகும்? டப்புன்னு பயமாகுதா இல்லையா? வயிறு எல்லாமே சுற்றி இங்கே வரைக்கும் பயம் வந்து நம்முடைய உடல் எல்லாமே வேர்க்க ஆரம்பிக்குமா இல்லையா? அப்படியே ரத்தம் எல்லாமே ஃபுல்லாக ஒரு வாட்டி பிளஞ்சாக்கி சப்பனி ஏதோ ஒன்று ஆகும் இல்லையா? அதுவே ஏதோ ஒன்று வந்தது, ஏதோ டச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போய் கத்துதான்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன, ஐயோ இது நாயா, இது நான் பாம்பு நினச்சேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த பயம் என்ன ஆயிடுச்சு, டக்குன்னு எல்லாம் போய் திரும்பி கனெக்ஷன்ஸ் எல்லாமே வருது. ஐயோ இவ்வளோதாவா அப்படின்னும் போது எவ்வளோ ஃப்ரீயாக ஆகும் நம்மளுக்கு. உடல் எல்லாமே ஃப்ரீயாக்கி திரும்பி நம்முடைய இயல்பு நிலைக்கு வந்துடும் மாஸ்டர்ஸ். இது டைனமிக்காக சகஜமாக நடக்கும் ஒரு ப்ராசஸ். ஆனால் நம்ம ஆர்டிஃபிஷியலாக இல்லாதது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி ஏதோ ஒன்று அசத்தியத்தில் வாழ்க்கை வாழும்போது அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது. இப்போ எப்படி இந்த இது ஒரு பாம்பு கிடையாது, ஒரு பூனையோ நாயோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே எப்படி ரிவர்ஸ் ஆகிடுச்சோ, க்ளீன் ஆகிடுச்சோ, அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சத்தியம் என்பது புரிஞ்சிக்கல அப்படின்னா அந்த நோயாகட்டும், அந்த பயமாகட்டும், அந்த கட்டான கனெக்ஷன்ஸ் ஆகட்டும் வராது. அதுக்காக எப்போவுமே ஒரு யோகிமார்கள் என்பவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி துன்பம் என்பதுக்கு பயம் என்பதுக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க மாஸ்டர்ஸ். எதுக்காக வாய்ப்பு தரமாட்டாங்க அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், எங்கே துன்பம் இருக்கோ எங்கே பயம் இருக்கோ பக்கத்தில் எல்லாமே என்விரான்மெண்ட் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பயப்படுறாரு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பயம் வந்துருமா இல்லையா? ஒருத்தர் துன்பத்தில் ஜாஸ்தி அழுகுறாங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த துன்பம் என்பது கேட்ச் ஆகுமா இல்லையா? எப்படி கேட்ச் ஆகுது அப்படின்னா நம்முடைய ஆறா, எத்ரிக் ஆறா எல்லாத்துமே எங்கெங்கே போகிறோமோ எல்லாமே அங்கே இருக்கிறது எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க பக்கத்தில் யாரெல்லாம் எமோஷன்ஸ் விடுறாங்களோ ஸ்ட்ராங்காக ஃபோர்ஸாக அது எல்லாமே அப்சர்வ் பண்ணி நம்ம கூட அந்த ஃபீலிங்கில் நுழைந்து போய்ட்றோம் மாஸ்டர்ஸ். அதுக்காக நம்முடைய ஆறா, நம்முடைய ஃபீலிங்ஸ், நம்முடைய எனர்ஜி லெவல்ஸ் எப்போவுமே உயர்ந்த நிலையில் இருக்கணும். எப்போவுமே அடிக்கடிக்கும் ஒவ்வொரு நொடி நொடியும் சத்தியத்தில் வாழ்க்கை வாழணும். எது சத்தியம் எது அசத்தியம் என்பது தெளிவாக தெரிஞ்சால் நம்மளுக்கு துன்பம் என்பது வராது. துன்பம் என்பது எதுக்கு வராது அப்படின்னு சத்தியத்தில் வாழ்க்கை வாழும்போது அட்டாச்மெண்ட் என்பது இருக்காது. அட்டாச்மெண்ட் இல்லையோ ஆட்டோமேட்டிக்காக பயம் என்பது துன்பம் என்பது வராது my dear masters. அந்த மாதிரி வாழ்க்கை என்பது அப்படியே வந்துரு அப்படின்னா வராது. அது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒவ்வொரு நொடியும் அந்த விழிப்புணர்வு என்பது நம்ம மெயின்டைன் பண்ணாக்கா கண்டிப்பாக எல்லாருக்குமே வருது my dear masters. இந்த மாதிரி விழிப்புணர்வுடன் வாழ்க்கை வாழும்போது நம்ம Meditation குவாலிட்டியும் ஜாஸ்தி ஆகும். Meditation குவாலிட்டி எப்படி ஜாஸ்தி ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி உள்ளே இருக்கிற கனெக்ஷன்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கே, எனர்ஜி கனெக்ஷன்ஸ். நம்முடைய எத்ரிக் பாடி அது டிஸ்டர்ப் ஆகாமல் க்ளீனாக இருக்கே. அப்போ நம்ம வந்து உட்கார்ந்த உடனே அந்த காஸ்மிக் கனெக்ஷன் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆன உடனே நிறைய எனர்ஜிஸ் எல்லாமே வாங்குகிறோம். அதிகமான எனர்ஜிஸ் வாங்கும்போது நம்ம மூன்றாம் கண் என்பது ஜாஸ்தி திறக்கப்படும். ஜாஸ்தி ஜாஸ்தி திறக்கும் போது அதிகமான சத்தியங்கள் இருக்கிறது இருக்கபடியே சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் மாஸ்டர்ஸ். அதுக்காக தினமும் தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் என்பது மிக்க முக்கியமானது my dear masters. எல்லோரும் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வணக்கம் மாஸ்டர்ஸ், எல்லோருக்குமே வணக்கம், நன்றி.